Hello viewers, welcome back to Yamuna cooking. வீடியோவில் என்ன பார்க்க போகிறேன்னா நாலு கிலோ சிக்கன் கிரேவி தான். அம்மா வீட்டில் முனீஸ்வர் சாமி கும்பிட்டாங்க. ஸோ அதுக்காக மார்னிங் வந்து சிக்கன் வாங்கிட்டு வந்தாங்க ஃபோர் கேஜி. அப்போ அதை நான் தான் செய்தேன். ஃபஸ்ட் டைம் இதுதான் நான் வந்து நாலு கிலோ சேர்த்து செஞ்சது. ஃபஸ்ட்டு வந்து ஒரு டபரா வச்சுக்கலாம். இந்த டபராவில் வந்து நல்லா தாராளமாக எண்ணெய் விட்டுக்கணும். பட்டை, லவங்கம், சோம்பு, கிராம்பு, பிரிஞ்சி இலை இதெல்லாம் போட்டுக்கணும். பிரிஞ்சி இலை நான் இப்போ போடலை, அடுத்ததான் போடுறேன். ஃபஸ்ட் நல்லா பொடியாக நறுக்கின வெங்காயத்தை நல்லா வதக்கிக்கணும். வதங்கின பிறகு பிரிஞ்சி இலை போட்டுக்கிறேன். பிரிஞ்சி இலை எண்ணெயிலே வந்துச்சுன்னா ஒரு மாதிரி ஸ்மெல் போயிடும். அதனால் வந்து அப்புறம் தான் நான் போடுறேன். வெங்காயம் வதங்கினதும் நல்லா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு நாலஞ்சு ஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டேன். அதுவும் நல்லா பச்சை வாடை போகிற அளவுக்கு நல்லா வதங்கணும். அடி பிடிக்கிற பிடிக்கிற ஸ்டேஜில் நம்ம அடுத்ததாக தக்காளி போடணும். அப்போ தான் வந்து மொத்தமே அடி பிடிக்காமல் இருக்கும். தக்காளி போட்ட பிறகு நான் அரைச்சி வச்சுருக்க தக்காளி தான் போட்டிருக்கேன், பீஸ் இல்லை. அப்புறம் அரைச்சி விழுத போட்டதும் அந்த வதங்கிறதுக்காக தேவையான அளவு கல்லுப்பும் போட்டுக்கலாம். நல்லா மூடி வச்சு அது நல்லா ஜூஸியாக வரணும், நல்லா இழஞ்சி வரணும், நல்லா அடி பிடிக்காது. அப்போ தான் அடுத்ததாக வந்து நாலு கிலோ சிக்கனை வந்து போட்டுக்கலாம். நம்ம போட்டுட்டு இதை நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிவிட்டு மூடி வச்சிடணும். நல்லா மூடி வச்சா அதோட கலர் சிக்கன் வந்து பச்சையாக இருக்க கலரும் கொஞ்சம் லைட்டாக அந்த எண்ணெயில் படும்போது வர கலரும் வேறு. அந்த டைமில் தான் எல்லா மசாலாவும் போடணும். நம்ம நல்லா வதங்கணும். வதங்கி வந்த பிறகு நம்ம அடுத்ததாக மசாலா போட்டுக்கலாம். இதுக்கு என்ன மசாலா போட போகிறேன்னா, நான் வந்து கொஞ்ச நேரம் டைம் எடுத்து தான் வதக்கினேன். இதுக்கு தேவையான நார்மல் வந்து நான் வெறும் மிளகாத்தூள் போட்டேன். சக்தி பிராண்ட் வந்து வெறும் மிளகாத்தூள் போட்டிருக்கேன் நான். அது போட்ட பிறகு அப்புறம் குழம்பு மிளகாத்தூளும் போட்டுக்கிறேன் நான். அதில் ஒரு நாலஞ்சு ஸ்பூன் போல் நான் போட்டுக்கிறேன். அதையும் போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணணும். நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ வதக்குறோமோ அதில் தான் நல்லா டேஸ்ட்டு. இப்போ நான் மூடி வச்சிட போகிறேன். நல்லா வந்து வதங்கி வரட்டும். அது கூட வந்து சைட் பை நான் என்ன பண்ணேன், பட்டை, லவங்கம், சோம்பு, கிராம்பு, பிரிஞ்சி இலை, ஏலக்காய், தனியா, காஞ்ச மிளகாய் இதெல்லாம் லைட்டாக வெறும் கடாயில் வறுத்துட்டு அதை தூள் பண்ணி வச்சுருக்கேன். இதுதான் இந்த மசாலா தான் இதுக்கு வந்து மேஜிக்கே, அவ்வளோ சூப்பராக இருக்கும். அந்த மசாலாவும் அதில் போட் அந்த மசாலாவும் அதை போட்டுடுறேன். இது நல்லா வதங்கணும். வதங்க வதங்க நல்லா டேஸ்ட் வரும். அந்த மசாலா போட்டுடணும். போட்ட பிறகு மூடி வச்சிடலாம். ஒரு டென் மினிட்ஸ் போல் நான் வந்து மூடி வச்சுட்டு திருப்பி திறந்தேன். மேலே மேலே வந்து நல்லா இந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு வரும். இதுக்கு அடுத்ததாக இதுக்கு தேவையான அளவு நம்ம வந்து தேங்காய் ஊற்றணும். தே வெறும் தேங்காயில் வந்து சோம்பு போட்டு அரைச்சி வச்சுருக்கோம். அந்த தேங்காவை வந்து நம்ம ஊற்றிக்கலாம். தேங்காய் ஊற்றிட்டு அதே போல் தேவையான அளவு தண்ணியும் ஊற்றிக்கணும். எவ்வளோ தே தண்ணி தேவையோ அப்பயே ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு காரம் உப்புலாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிவிட்டு நம்ம மூடி வச்சிட வேண்டியது தான். சல சல சலன்னு கொதிக்கணும். இது கிட்டத்தட்ட ஒரு ஆஃப் அன் ஹவர் போல் நாங்கள் விட்டோம். நல்லா கொதித்து சிக்கன் வெந்து சாஃப்டாக வரணும். ரொம்ப நல்லா இருந்தது. இதே போல் நீங்களும் இதே மாதிரி ஃபாலோ பண்ணுங்கள், நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள் எப்படி இருக்குன்னுட்டு. இந்த பாருங்கள், திறந்ததும் பாருங்கள் இந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு நல்லா திக்காக வரும் குழம்பு.
இதுதான் என்னோடய சிக்கன் கிரேவி. உங்களுக்கு இந்த சமையல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.